சென்ற ஆண்டு மேஜர் மஹதீக் என்ற ஒருவர் இறந்து போகிறார். மேஜர் மஹதீக்குக்கும் அவர் மனைவி சுவாதி மஹதீக்குக்கும் இரண்டு குழந்தைகள். ஒரு குழந்தைக்கு வயது பத்து, அவள் பெண் குழந்தை. இன்னொரு குழந்தைக்கு வயது ஐந்து. மேஜர் மகதிக்கு இறந்து விட்டார்னு அவருடைய உடல் வருகிறது. அடக்கம் செய்கிறார்கள். பத்து நாள் அந்த காரியங்கள் எல்லாம் முடிகிறது. பதினோராவது நாள் சுவாதி சொல்லுகிறாள் அவளுடைய மாமியார்கிட்ட, அம்மா இந்த பையனையும் இந்த பொண்ணையும் நீங்க பாத்துக்கோங்க, என்னுடைய கணவர் ஒரு வேலையை எடுத்தாரு, இந்த பாதியில விட்டுட்டு போயிருக்காரு, அவரா விட்டுட்டு போயிடல, அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் ஆகி போச்சு, அந்த பணி தொடரப்பட வேண்டும், அதனால நான் போய் ஆர்மியில சேர போறேன், ட்ரைனிங்க்கு போறேன்னு ட்ரைனிங்க்கு போறாங்க. ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமியில சேர்றாங்க. ஆறு மாசம் ட்ரைனிங்கை முடிக்கிறாங்க. அவங்க பேட்ச்ல அவங்க வந்து ட்ரெயின் முடி ட்ரைனிங் முடிஞ்சு கமிஷனிங் நடக்குது. அதாவது பாசிங் அவுட் நடந்து கமிஷனிங் நடக்கும். அந்த கமிஷனிங் நடக்கிற அன்னைக்கு சுவாதி மகதிக்கினுடைய மாமியார், சுவாதி மகதிக்கினுடைய தாயார், சுவாதி மகதிக்கினுடைய குழந்தைகள் நான்கு பேரும் அந்த விழாவுக்கு சென்னைக்கு வருகிறார்கள். சுவாதி மகதிக்கு கமிஷன் பண்ணி ஃப்ரம் டுடே are an ஆபீசர்னு சொல்றாங்க. அவ்வளவு நேரம் தன்னுடைய உணர்வுகளையும் தன்னுடைய உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டிருந்த சுவாதி மகதி கண்ணீர் சிந்தி சொல்லுகிறாள், இந்த காலகட்டத்திலே என்னுடைய கணவருடைய ஆன்மா அலைந்து கொண்டிருக்கும், நான் இந்த பணியை விட்டுட்டேனேன்னு, இப்ப நான் அந்த பணியை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்ற பொழுது என் கணவருடைய ஆத்மா இந்த நிமிடம் சந்தோஷப்படும்னு தைரியமாக பெருமிதத்தோடு பேசுகிறாள் சுவாதி மகதி. நான் சொல்ல வர விஷயம் என்ன தெரியுங்களா? திரும்ப திரும்ப தவறான பெண்களை நம்மிடம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை, சாப்பாட்டுல சண்டை, அதுல சண்டை, இதுல சண்டைன்னு. ஒரு மருமகள் கண கணவன் இறந்த பின் ராணுவத்திற்கு போகிறாள் என்று சொன்னால் அந்த குழந்தைகளை பாதுகாத்து வைத்துக் கொண்டு அவளுக்கு ராணுவ பயிற்சி முடிகிற அன்னைக்கு அந்த குழந்தைகளை பெருமிதத்தோடு அந்த ராணுவ மைதானத்திற்கு அழைத்து வரக்கூடிய மாமியார்களும் மருமகளும் இதே இந்தியாவில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களை, வாழ்க்கை மிக அழகானது, நம்பிக்கை கொள்ளுங்கள். வாழ்க்கையில நம்ம படிச்சிருக்க வேண்டாம், வாழ்க்கையில நமக்கு பெருசா விஷயங்கள் தெரிய வேண்டாம், எதுவுமே வேணாங்க. ஆனா மனசுக்குள்ள எதா இருந்தாலும் என்னால ஜெயிக்க முடியும், எதா இருந்தாலும் என்னால சந்திக்க முடியும், எதா இருந்தாலும் நான் நேருக்கு நேரா ஃபேஸ் பண்ணுவேன், எதா இருந்தாலும் நான் கண்ணுக்கு கண்ணு பார்த்து சொல்லுவேன், என்ன வந்தாலும் நான் உடஞ்சி விட மாட்டேன், எவனாலையும் என்ன அழ வைக்க முடியாது, நான் என்ன வந்தாலும் கண்ணீர் சிந்த மாட்டேன். அந்த துணிச்சல் தான் உங்களுக்கு எல்லா வெற்றியையும் தரும். இந்தியன் அகாடமியில வந்து ராணுவத்திற்கு அழைப்பு விடுக்கின்ற பொழுது இந்த மாதிரி நாங்க ராணுவத்திற்கு ஆள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு வரி போடுவாங்க, உங்களுக்கு உண்டா அந்த துணிவும் துணிச்சலும் வாங்க. இது ராணுவத்துக்கு மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை என்பதே ஒரு போர்க்களம் தான். இந்த போர்க்களத்திலே வெற்றி பெற வேண்டும் என்றால் உங்களுக்கு இருக்கிறதா அந்த துணிவும் துணிச்சலும்ன்றதான் நாம ஒவ்வொருத்தரையும் கேட்டுக்கணும். எஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்னு நான் ஒரு இந்த ஆண்டு ஒரு இயக்கத்தை தொடங்கி இருக்கிறேன், ஒரு ட்ரஸ்ட்டை. அதுல என்னுடைய லட்சியம் என்னவென்றால், நம்ம மனசுல எல்லாருக்கும் எல்லாருக்கும் நம்ம மனசுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா நமக்கு என்னன்னா அங்கங்க நம்ம சோர்ந்து போற போது நீ சோர்ந்து போகாத, இது பார், உன்னை விட இப்படி மோசமா இருந்தவங்க இப்படி வந்திருக்காங்க, இப்படி தைரியமா இருக்காங்க அப்படின்னு நம்ம we want to look up to heroes. ஆனா நமக்கு அன்பார்ச்சுனேட்டா என்ன இருக்கு, என்ன இருக்கு, என்ன மாதிரி ஹீரோஸ் இருக்கு? நமக்கு ரியல் லைஃப் ஹீரோஸ் கிடையாது நம்ம கண்ணெதிர. ஏன்னா நமக்கு ராணுவ வீரர்களை பத்தின ஒரு நாலேஜ் கிடையாது. உண்மையிலேயே வாழ்க்கையில போராடி வெற்றி பெறக்கூடிய இந்த மாதிரி விளிம்பு நிலை மக்களை பற்றியோ இல்ல பிசிக்கலி சேலஞ்சோ பினான்சியலி சேலஞ்சோ அந்த மாதிரி ஆட்களை பத்தின அறிமுகம் கிடையாது. அதனால எஸ் ஃபவுண்டேஷனுடைய நோக்கம் என்னன்னாக்க, பெரிய அளவுல எல்லாத்தையும் நம்ம காம்ப்ரிஹெண்ட் பண்ணி சொல்ல முடியாட்டியும் ஒரு பகுதியாக எஸ் ஃபவுண்டேஷனுடைய ஒரு பணியாக மறத்தல் தகுமோ அப்படின்ற ஒரு ஈவெண்ட்டை எவ்ரி இயர் நடத்தி இந்திய எல்லையில நம்மை பாதுகாக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர்கள்ல வீரமரணம் அடைவர்கள், வெற்றி பெறுபவர்கள், அதே மாதிரி காடோசாவை மாதிரி டிசேபிள்டா வந்தும் கூட கடைசி வரைக்கும் சாதிக்கக்கூடிய அந்த ரியல் லைஃப் ஹீரோஸ மாணவர்களுக்கு நேரடியாக கொண்டு வந்து காட்டி, பாருங்க உங்க ரியல் லைஃப் ஹீரோஸ நூத்தி எழுபத்தி ஐந்து அடி கட் அவுட்டுக்கு மேல பாலபிஷேகம் செய்து அவர்களெல்லாம் இங்கே சர்க்கார் அமைக்க போகிறார்கள் என்று பொய்யாக நம்பாதீர்கள், பொய்யாக நம்பாதீர்கள். வாழ்க்கையில இந்த அம்மா சுச்சித் காட்டினாரே, அந்த அம்மா நாளைக்கு ஒரு எஜுகேஷன் மினிஸ்டரா வந்ததுன்னா கடைசி மனிதனுடைய வலி தெரியும். அந்த அம்மா ஜெயிக்கும். அந்த அம்மா அமைச்சா அதுக்கு பேர் தாங்க சர்க்கார். மற்ற நடிகர்கள் அமைக்கிறதுக்கு பேரெல்லாம் சர்க்கார் இல்ல. வாழ்க்கையில உண்மையிலுமே எல்லையில உயிரை கொடுக்கிறானே அவன் டிஃபென்ஸ் மினிஸ்டரா வந்தா அதற்கு பேர் சர்க்கார். சிம்டாங்காரெல்லாம் சர்க்கார் ஆக முடியாது. நான் எந்த நடிகனுக்கும் தனிப்பட்ட முறையில வெறுப்பு கிடையாது. ஆனால் உண்மையில் சாதனை செய்யக்கூடிய ரியல் லைஃப் ஹீரோஸை விட்டுட்டு நிழல் ஹீரோஸ் பின்னாடி போகக்கூடிய நம் எண்ணம் மாற வேண்டும். வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் நாம் கைவிடலாம், ஆனால் துணிச்சலை ஒருபோதும் கைவிடாதீர்கள். அந்த துணிச்சல் தான் உங்கள் கனவுகளை நனவுகளாக்கும், மெய்ப்படச் செய்யும். துணிவோடு இருங்கள். உங்களுக்கு உண்டா அந்த துணிவும் துணிச்சலும்? இது நான் உங்களுக்கு கேட்கும் கேள்வி அல்ல, இன்று முதல் நீங்கள் உங்களை கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு நல்கிய அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.